எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லைங்களா, அதனால் இன்றைக்கி மழையும் இல்லை. அதனால் ரொம்ப பெரிய கொஞ்சம் பெரிய கோலமாக நல்லா மங்களகரமாக செம்மண் வச்சு போட்டாச்சுங்க. இந்த கோலம் எப்படி இருக்குன்றதை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி ரொம்ப நாள் கழித்து எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு பூ பூத்துருக்கு. அது என்ன பூ அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அதே மாதிரி மாடியிலேருந்து இன்றைக்கி என்னென்ன பூ எவ்வளோ பூத்துருக்கு அப்படின்றதையும் அதையும் பார்த்துடலாம் வாங்க. இங்கே பாருங்களேன், ரொம்ப நாள் கழித்து அல்லி வந்து பூத்துருக்கு. நிறைய மொட்டு எடுத்திருக்கு பாருங்கள். ரொம்ப நாள் கழித்து பூத்துருக்கு. பிங்க் கலர் ஒயிட் ரெண்டுமே வச்சுருக்கேன். பிங்க்கு தாங்க நிறைய பூக்குது. ஒயிட்டு வந்து இப்போ தான் நல்லா செடி வளர்ந்து வருது, இன்னும் அரும்பு எடுக்கலை. இந்த பக்கம் தாமரையும் நல்லா மழைக்கு அப்புறமே கொஞ்சம் மருந்து வச்சோம், அதனால் நல்லா வளர்த்தியாக வந்திருக்கு பாருங்கள். முன்ன இலையை விட இந்த இலை எவ்வளோ வளர்த்தியாக இருக்குது பாருங்கள். இடம் போடலன்னு நினைக்கிறேன், வேறு பெரிய பேரெலாம் மாற்றலாம் அப்படின்னு ஐடியா வச்சுருக்கோம். இது வந்து சம்பங்கி, இந்த ஒயிட்டில் நீட்டாக பூக்கும்ல அந்த சம்பங்கி. இது வந்து அமேசானில் விதை வாங்கி அதில் முளைச்சி வந்த தாமரைங்க. உண்மையிலே ரொம்ப நாள் கழித்து பூத்தது மனசுக்கு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த பவழமல்லி பாருங்கள், எவ்வளோ அரும்பு எடுத்திருக்குன்னு பாருங்கள். இந்த மழைக்கு அப்புறம் எல்லா கிளையிலையும் அரும்பு எடுத்திருக்கு. டெய்லி ஒரு முப்பது பூ கிட்ட பூக்குதுங்க. நான் வந்து காலை அதாவது நைட்டே கொஞ்சம் வந்து கண்ணுக்கு தெரிஞ்சு பூ இருக்கிறதெல்லாம் பறிச்சிருவேன் கீழே விழுறதுக்கு முன்னாடியே. மிச்சம் மீதி இருட்டில் தெரியாமல் இருக்கிறதெல்லாம் வந்து நான் காலையில் வந்து கீழே விழுற பூலாம் வந்து எடுத்துருவேன். அதனால் இந்த இடம் எப்போவுமே நான் ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பேங்க. உள்ளே தொடப்பம் கூட போட்டு பெருக்க மாட்டேன், கையாலேயே வாரிடுவேன் குப்பையெல்லாம். ஏன்னா சுவாமிக்கு பூ வந்து கீழே உதிர்ந்து விழுறதுனால அந்த இடம் ரொம்ப சுத்தமாக வச்சுருப்பேன். எல்லா கிளையிலையும் அரும்பு எடுத்திருக்கு. அதே மாதிரி இந்த பன்னீர் ரோஸும் இந்த பழைய இலையெல்லாம் எடுத்ததுக்கப்புறமா இப்போ அரும்பு எடுத்திருக்கு. கரும்பும் இந்த தடவை நல்லா வளமாக வந்துருச்சு. இந்த வருஷம் பொங்கலுக்கு நாங்கள் கரும்பை வாங்க வேண்டாம் போல் இருக்குது. இன்றைக்கி மாடியிலேருந்து என்னென்ன பூ பறிச்சுட்டு வந்திருக்கேன், எவ்வளோ பூ வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து கீழே இருக்க செம்பருத்திலாம் எங்கள் வீட்டுக்காரர் வந்து பின்னாடி தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தார். இந்த மாடியிலேருந்து இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து சங்குப்பூ வந்து நீலப்பூ நீல கலர் பூ வந்து நிறைய பூத்துருக்கு. ஹைப்ரிடு எவ்வளோ டார்க்காக இருக்குது பாருங்கள். இது வந்து விதை வாங்கி போட்ட செடி. இது வந்து தன்னால் நம்ம வீட்டில் வளர்ந்த செடிங்க. கலர் வித்தியாசம் தெரியுது பாருங்கள். அதே மாதிரி பச்சை சம்பங்கி எல்லாமே பறிச்சுட்டு வந்திருக்கேன். கா அந்த தும்பைப்பூ கூட பறிச்சுட்டு வந்திருக்கேங்க. நேற்றுக்கு வந்து வெளியில் போயிட்டோம், அதனால் சாயந்தரம் வந்து பூ பறிக்க முடியல அரும்பு. நீ காலையிலேயே ஆறு மணிக்கே பூ பறிச்சிட்டோம். எவ்வளோ பூ வந்திருக்கு பாருங்கள்.
இன்றைக்கி என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சூடாக இட்லி தாங்க ஊற்றிருக்கேன். என் பையன் வந்து ஸ்கூலுக்கு இட்லியே எடுத்துகிட்டு போயிடுறோமா அப்படின்னு சொல்லிட்டான். அவனுக்கு வேறு எதுவும் வாய்க்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டான். அதனால் ஒரு ஈடு இட்லி ஊற்றிருக்கேன். தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். இதே மாதிரி முள்ளங்கி கேரட்டு போட்டு உருளைக்கிழங்கு எல்லா காயும் போட்டு சாம்பார் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி மத்தியானம் கோஸ் பொரியல் பண்ணி சாதம் மட்டும் வச்சுட்டா போகிறோம். மத்தியானம் லஞ்சும் ரெடி ஆகிடும். இன்றைக்கி சமையல் முடித்த கையோட இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டிஷ்ஷு தாங்க செய்ய போகிறேன். அது வந்து இந்த மழைக்கு வந்து அதாவது மழைக்கு ஏற்ற இந்த கோல்டெல்லாம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அதுக்கு ஏற்ற சரியான ஒரு சூப்பர் டிஷ்ஷுங்க. டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி தொக்குங்க. இது வந்து திருநெல்வேலியில் ரொம்ப ஸ்பெஷலுங்க. மற்ற ஊரில் எப்படி செய்வாங்க என்னன்னு தெரியாது. ஆனால் இது வந்து திருநெல்வேலிக்கு வந்து அல்வா எப்படி ஒரு ஃபேமஸோ அந்த மாதிரி இந்த இஞ்சி தொக்கு வந்து இந்த திருநெல்வேலியில் ரொம்ப ஃபேமஸுங்க. இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து சொதி குழம்பு வைப்பாங்க. கல்யாண ஃபங்க்ஷன்லாம் பார்த்திங்கன்னா கம்பல்சரி இந்த ரெண்டும் கண்டிப்பாக இருக்கும், சரிங்களா? ஏன் இந்த ரெண்டும் சேர்ந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தை நான் இப்போ இந்த இஞ்சி தொக்கு செஞ்சுக்கிட்டே நான் சொல்கிறேன், சரிங்களா? நான் ஒரு விசேஷத்துக்கு போயிருக்கும்போது அதில் வந்து இது போட்டிருந்தாங்க மெனுவில். செம்ம சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. நான் வந்து இதை அந்த சமையல்காரர்கிட்ட வந்து ஸ்பெஷலாக போய் இதை எப்படி செய்கிறதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வந்து நான் அடுப்பில் வந்து மண் சட்டி கடாய் தாங்க வச்சுருக்கேன். இதில் வந்து செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் ஆல்ரெடி இது வச்சுருந்தேன். சரி இதில் இன்றைக்கி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அடுப்பில் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு இரநூறு கிராம் வந்து இஞ்சியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி பெரிய வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு ஒரு நூறு கிராம் இருக்குன்னு வைங்களேன், அதை வந்து உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு வந்து புளி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. பெருங்காய பொடி, வத்தப்பொடி, அதே மாதிரி மஞ்சள் பொடி. இது தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, வெந்தயம், சரிங்களா? இன்றைக்கி வந்து இது தாங்க இதுக்கு தேவையான பொருள். இப்போ நான் எப்படி செய்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இஞ்சி தொக்கு செய்கிறதுக்கு வந்து மெயினாக நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இன்றைக்கி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லெண்ணெயில் தான் செய்ய போகிறோம்.
கடாயில் ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கிராம் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். ஏன் வந்து கல்யாண வீட்டில் வந்து இந்த இஞ்சி தொக்குன்றது மெயினாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பல்சரி வந்து சொதி குழம்பு இருக்குமா. சொதி வந்து தேங்காய் பாலில் செய்கிறதுனால அது கொஞ்சம் டைஜஷன் ஆகிறது கொஞ்சம் ஸ்லோவாகும், கஷ்டன்றதுனால, டைஜஷன் பவர் கம்மின்றதுனால இந்த கண்டிப்பாக இஞ்சி தொக்கு வந்து சைட் டிஷ்ஷாக கண் வச்சுருக்காங்க. இப்போ வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இது வந்து எண்ணெய் சூடாகட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த இஞ்சியை வந்து பொரிச்சிக்க போகிறோம். பொரிச்சதுக்கப்புறமா இந்த சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்திங்களா, இந்த பொரித்த இஞ்சியையும் இந்த சின்ன வெங்காயத்தையும் ஒன்றும் பாதியமாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். நான் இப்போ வந்து எண்ணெய் சூடாகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இது ரெண்டுத்தையும் நான் இதை பொரிச்சிட்டு அதை வந்து அரைச்சிட்டு காட்டுறேன். அந்த பக்கம் வந்து வாணலில் இஞ்சி வந்து வதங்கிட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து சாதம் வச்சுருக்கேன். கையோட சாதத்தையும் வச்சிட்டோம்னா மற்ற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு. இப்போ இந்த பக்கம் சாதத்தை இப்படி மூடி வச்சுட்டு வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பக்கம் பாருங்கள், இஞ்சி வதங்கும் போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக வந்து அது வெந்து வரணும். அந்த எண்ணெயில் வதங்கும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க. இது ஃபுல்லாக வதங்கட்டும், காட்டுறேன். இஞ்சி வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். இதை நம்ம வந்து எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்திங்கன்னா, இந்த பபுள்ஸ்லாம் வந்து அடங்கிட்டு வருது பாருங்கள். இதை விட இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சிங்கன்னா ஒரு மாதிரி க கருத்துரும், தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் இந்த இந்த பதத்திலே நம்ம இந்த இஞ்சியை எடுத்துடலாம். இப்போ நான் இதை ஃபுல்லாக எடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணலான்றதை காட்டுறேன். நம்ம இந்த இஞ்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்
வரேன் இரு.
வதங்கினதுக்கப்புறமா
சரி வை, நான் வரேன்.
மற்ற ஒவ்வொரு பொருளாக சேர்க்க போகிறோம். ஆமாம், இந்த பக்கம் வெந்துருச்சுன்னு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுங்க. இந்த பக்கம் வந்து வெங்காயம் வந்து எந்த அளவு வதங்கியிருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி கொடுத்துட்டு இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டாச்சுங்க. போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கட்டும். அதுக்குள்ளே இந்த சாதத்தையும் வடிச்சிட்டு நம்ம இந்த பொரித்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த இஞ்சியை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த இஞ்சியும் அரைக்கணும். அந்த வே அந்த சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் வந்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பும் இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். இங்கே பாருங்கள், இதை ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த டைமில் இதில் ஒரு நாலு வத்த மிளகாயும் போட்டுக்கலாம். அவர் வந்து சமையல்கார் வந்து இந்த டைமில் தாங்க அந்த வத்தல் மிளகாலாம் போட்டார். அவர் எப்படி பண்ணாரோ அதே மாதிரி தான் இப்போ நான் பண்ணுறேன். இப்போ ரெண்டுத்தையும் நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இந்த வறுத்து வச்சுருக்கிற இஞ்சியை ஜாரில் போட்டு ரிவர்ஸில் சுற்றணுங்க. ரிவர்ஸில் சுற்றி ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. இப்போ இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும். இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு இதே ஜாரில் நம்ம அந்த சின்ன வெங்காயத்தையும் ரிவர்ஸில் சுற்றி ஒன்றும் பாதியமாக அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைக்கும் போது அவ்வளோ வாசனை சூப்பராக இருக்குங்க. வதக்கும் போது இருந்த வாசனையை விட இப்போ அரைக்கும் போது அந்த ஸ்மெல்லு, இஞ்சியோட ஸ்மெல்லு சூப்பராக இருக்குங்க. இப்போவே செஞ்சு அப்படியே சாப்பிட மாட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு வாசனை. நீங்கள் அதை செஞ்சு பாருங்கள். அந்த டைம் உங்களுக்கு நான் சொல்கிறது எப்படி இருக்குன்றது தெரியும். இப்போ இதில் இந்த வெங்காயத்தை போட்டு ரிவர்ஸில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு அதை அரைக்கலாம். இப்போ வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பார்த்துட்டு ஒரு வாட்டி வதக்கி விட்டுட்டு அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த இஞ்சி, அப்புறமா அந்த ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கோம்ல வெங்காயம், அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வதங்கணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் மேலே எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரும். காரணம் கொண்டு அடுப்பில் வந்து ஹையில் வந்து வச்சிட வேண்டாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த சைடில் ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். அந்த வாசனை வந்து இந்த வதக்கும் போதும் அந்த சூப்பராக இருக்குங்க அந்த வாசனை. இந்த டைமில் நம்ம இந்த எடுத்து வச்சுருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் தாங்க இந்த இஞ்சி பச்சடிக்கு வந்து ஹைலைட்டு. இந்த வெல்லம் நல்லா கரையிற வரலும் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெல்லம் போட்டு நான் வதக்கிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த டைமில் தான் பையன் வாமிட்டிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதனால தான் கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டேங்க நான். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு அவனை வாமிட்டிங்லாம் எடுத்ததுக்கப்புறம் அவனுக்கு ஃபேஸ் வாஷ் பண்ணி அவனுக்கு எல்லாம் ரெ ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவனை கூட்டின்னு வந்து படுக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க மீதி வீடியோ எடுத்தேன். ஆனால் நான் அடுத்தது செய்யும்போது நான் வீடியோ எடுக்க முடியல, எனக்கு அந்த பதட்டத்தில். இப்போ நான் வந்து எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறம் நான் அதுக்கு அடுத்தது என்னென்ன போட்டேன் அப்படின்றத நான் உங்களுக்கு இப்போ சொல்லிடுறேன். நம்ம இந்த வெல்லம் போட்டு வதக்கணும் பார்த்திங்களா, அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒன்றரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் போட்டு திரும்பி ஒரு வாட்டி கொஞ்சம் நல்லா அந்த இந்த எண்ணெய் கூட இந்த இஞ்சி கூட நல்லா வதக்கி விட்டுடணும். அந்த பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கணுங்க. வதக்கினதுக்கப்புறமா நம்ம அந்த ஜாரில் பொடி பண்ணோம் பார்த்திங்களா, இந்த வெங்காயமும் இஞ்சியும், அந்த ஜாரில் ஒரு ஒரு அரை டம்ளரோ ஒரு டம்ளரோ தண்ணியை ஊற்றி நல்லா க அதை வாஷ் பண்ணி அதை வந்து இதில் ஊற்றிட்டிங்கன்னா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த தண்ணியில் இது வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த புளியை வந்து ஃபஸ்ட்டு எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கப்புறம் கடைசியாக அந்த புளி ஊற்றி ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இந்த மாதிரி இந்த கிரேவி பதத்துக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா இந்த வெந்தத்தோட அர்த்தம் எப்படி இருக்குன்னு பார்த்திங்கன்னா, இந்த நம்ம ஃபஸ்ட்டு விட்ட எண்ணெய் ஃபுல்லாக மேலே வந்து நிற்குங்க. இதுதான் பதம். இப்போ வந்து நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். பத்து நிமிஷம் கொதிச்சிடுச்சு. சூப்பரான இஞ்சி தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், எண்ணெய் ஃபுல்லாக மேலே வந்து நிற்கிது. இப்போ வந்து ஒரு முடிஞ்சிருச்சு, நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன், வெந்துடுச்சு. இப்போ ஒரு மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா கட்டியாக வந்து ஆகிடும். நல்லா எண்ணெயும் இன்னும் நிறைய மேலே வந்து அப்படியே திரண்டு நிற்குங்க. இது வந்து கைப்படாமல் நம்ம வச்சுக்கிட்டோம்னா குறைஞ்சது ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணோம்னா ஒரு பத்து நாள் வரலும் நம்ம வந்து கெடாமல் இதை வச்சுக்கலாம். உண்மையிலேயே இதுக்கு வந்து சொதிக்கு இது வந்து சைட் டிஷ் வந்து அவ்வளோ சூப்பர் காம்பினேஷனுங்க. நம்ம வந்து சாதம் இல்லைன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட இதை வந்து தொட்டுக்கலாம். நல்லா உப்பு, புளிப்பு, இனிப்பு, காரத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் பண்ணியிருக்கிற இந்த திருநெல்வேலி ஸ்பெஷல் இஞ்சி தொக்கு வந்து நான் பண்ண மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்றத என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். தயவு செஞ்சு என்னை வந்து நல்லதோ கெட்டதோ எந்த விஷயமா இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.